ஆர் கே செல் அவர்கள் பிரசிடன் வந்துள்ள திரைப்பட துறை சேர்ந்த நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் மற்றும் அனைத்து துறைகளில் வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ஏன்னா உட்காந்துருக்காங்க பார்வையாளர்களோட கஸ்ட்டு நிறையவே இருக்காங்க அதனால் வந்து மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன் இந்த திரைப்படத்தோட இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனராக டிஆர் பாலா எப்படி ஒரு டிஆர் வந்து சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு கலக்க கலக்குனாரோ அது மாதிரி வந்து டிஆர் பாலா வந்து அந்த கலை கலக்க கலக்க வேண்டும் ஏன்னால் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள மிக முக்கியமான காரணம் வந்து திருமலை வேந்தன் வந்து என்னுடைய கிளாஸ்மேட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நாற்பது வருடத்துக்கு நண்பர் அவர் எனக்கு வந்து என்னோடய ஜூனியர் நான் செகண்ட் இயர் வரும்போது ஃபர்ஸ்ட் இயர் அவர் எடிட்டிங் படித்ததால் அவர் டூ இயர்ஸு நான் ஃபைனல் இயர் வரும்போது அவர் என்னோட ஜாயின் பண்ணார் நாற்பது வருஷமாகவே திருமலை வேணுன்னு தெரியும் அதாவது வந்து சமீபத்தில் ஒரு வாழ்த்துறை வழங்கியதில் மிக அழகான நீ சுருக்கமாக எல்லாரையும் பற்றி பேசின ஒரே வாழ்த்துறை என்னோடய வாழ்த்துறையாக தான் இருக்கணும் ஏன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் நான் சீனியராக இருக்கும்போது அவர் பேசார் அதே இனிய மாலை பொழிந்து ஆரம்பித்தார் அவர் ஒரு கதை சொல்வார் ஒரு அழகிய கிராமம் அதில் ஒரு அழகியே நதி நாங்கள் ராக் பண்ணும்போது அந்த கதையை சொல்ல சொன்னால் இவ்வளோ அழகாக ரேக் பண்ணாலும் அவர் நினைக்க மாட்டாரு அவ்வளோ அழகாக கதையை சொல்லுவார் நாங்கள் ரேக் பண்ணி அவரை ரேக் பண்ண வேற ஆகிடும் அந்த கதையை நாங்கள் கேட்டால் வர வேற ஆகிடும் அது மாதிரி எந்த கூச்சமும் இல்லாம சிறப்பா அது அந்த கிடைத்த நேரத்தை மீது மிக சிறப்பாக செலவு பண்ண முடியறா அது மாதிரி ராஜேஸ்வரி வந்து என்ன புரட்சிகர சொல்லிட்டே சொல்லிகிட்டே இருந்தாங்க உண்மையான புரட்சிகர போராளி வந்து ராஜேஸ்வரி தான் ராஜேஸ்வரியை பார்த்தா பாதி பேருக்கு பயம் மீதி பேருக்கு நட்பு அது ரெண்டு பேருமே அவங்க வந்து ஒருத்தருக்கு நண்பராக இருப்பாங்க இல்லை எதிரியாக இருப்பாங்க துரோகியாக மட்டும் அவங்க இருக்க மாட்டாங்க அந்த வகையில் வந்து மிகச்சிறந்த பெண்மணி அவங்க இருவரும் தான் நான் இந்த விழாவை கலந்துகிறது கொஞ்சம் முக்கியமான காரணம் அது இந்த டைலேரிய சாங்ஸை பார்க்கும்போது உண்மையாக தமிழ் திரைப்படத்துறைக்கு ஒரு நல்ல ஒரு டீம் கிடச்சிருக்கு நல்ல ஒரு இயக்குனர் டீயாக பார்த்தாங்கிற ஒரு நல்ல இயக்குனர் கிடச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியுது உண்மையாகவே மிகச்சிறப்பாக அந்த அந்த ஷார்ட்ஸில் இருந்து கலர் கலர்ஸில் இருந்து அது மூல வந்து முகன்றா வந்து நீங்கள் ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக ஹீரோ வரப்போகிறீங்க இதே போல் வந்து எங்களோட எப்போவுமே நட்பாக இருக்கணும் அது மாதிரி வந்து ஹீரோயின் பவ்யா வந்து எனக்கு பார்க்க கொஞ்சம் சமந்தா மாதிரி எனக்கு தெரிஞ்சுது கொஞ்சம் அழகாக வந்து அந்த ஸ்மைல் வந்து ஏன்னா ஹீரோயினை சூஸ் பண்ணும்போதே என்ன ரெண்டு விஷயந்தான் நாங்கள் பார்ப்போம் ஒன்று அவங்களோட கண் என்னோட அவங்களோட ஸ்மைல் அந்த சிரிப்பு அழகாக இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து பார்க்குறவங்கள தன்மைப்படுத்தணும் அது மாதிரி வந்து பவ்யாவுக்கு வந்து அந்த ஸ்மைல் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் அழகாகவும் இருக்குது நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுக்கு தமிழ் திரைப்படத்துறையில் இல்லை தென்னிந்திய திரைப்படத்துறையில் உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது ஆனால் ஒரு வேண்டுகோள் நீங்கள் வளர்ந்த பிறகு இதே மாதிரி வந்து எங்களோட நட்பாகவும் அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணுங்கிறது தான் அப்புறம் நீங்கள் ஒரு பத்து பவுன்சர் வச்சுட்டு கதையை கேட்கறதுக்கு மேனேஜர் மூலமாக கதையை கேட்காதீங்க டைரக்டர் மூலமாக கதையை கேளுங்க எழுத்தாளர் மூலமாக கதையை கேளுங்க அது வரைக்கும் எப்போலாம் நீங்களாம் ஆர்டிஸ்ட்லாம் வந்து டேரக்டர்கிட்ட கதையை கேட்டிங்களோ எழுத்தாளர்கிட்ட கதையை கேட்டிங்களோ அது வரைக்கும் தமிழ் சினிமா நல்லா இருந்துகிட்டே இருந்தது என்றைக்கும் மேனேஜரோ இல்லை உங்களோட பிஏக்குள்ளோ கதையை கேட்டு அவனால் விளங்காதவன் தான் அங்கே வந்து உட்காந்துருப்பான் எங்கள் சினிமா துறையில தோத்தம் வந்து அங்கே வந்து உட்காந்துருப்பான் அவன் எங்களை பார்த்து வந்து எங்கள் மேலே அவனுக்கு ஒரு கோவம் இருக்கும் நாங்கள் ஜெயிச்சவனை பார்த்து அவனுக்கு கோவம் இருக்கும் இல்லை அவன் எங்களை சுல்கிறப்படுறதே இருப்பான் அவனுக்கு யார் சலா அவன் தான் அங்கே கிட்ட போகிறா மாதிரியான ஒரு சிறுவில் இன்றைக்கி இருக்குது அது மாதிரி நீங்களாம் இல்லாமல் மறுபடியும் வந்து பழைய சினிமா துறையில் ஹீரோவுக்கும் நாயகர்களுக்கும் நாயகியருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து ஒரு நேரடி ஆக்சஸில் இருந்ததுன்னா படம் முடிஞ்ச பிறகு கூட நான் இப்போ பதினாறு படம் பண்ண பதினாறு படத்தோட இயக்குநர்களோ சாரி நாயகர்களோ நாயகிரோ இன்னை வரைக்கும் நட்பா இருக்காங்க ஆனால் இன்னைக்கு ஒரு படம் முடிஞ்ச உடனே அதனுடைய இயக்குனருக்கே அடுத்த அந்த ஹீரோவோட பழக்கம் எல்லாம் போயிடுது அப்போது ஹீ இந்த இண்டஸ்ட்ரி வந்து அப்படி ஒரு தொடர்பில்லாத இண்டஸ்ட்ரியா நட்பில்லாத இண்டஸ்ட்ரி ஆமாம் ஆயிடுது அப்போ நட்பு இல்லாத போது என்னோட படங்கள் தோல்வியாட ஆரம்பிச்சதுன்னு ஒரு காரணம் கண்டுபிடிச்சேன் ஏன்னா எப்போ வந்து படைப்பாளிக்கும் நாயகனுக்கும் நாயகருக்கும் வந்து ஒரு புரிதொல் இல்லையோ இல்லை வந்து நட்போ இல்லையோ அந்த படத்தை வந்து ஜெயிக்காது அவங்க மேலே முதல்ல நான் எங்களுக்கு ஒரு அன்பு இருந்தால் தான் நட்பு இருந்தால் தான் அந்த படத்தை வந்து சிறப்பாக இருக்க முடியும் அப்போது இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா நீங்கள் ஒரு நட்பான இருந்தீங்கன்னா நிச்சயமா இப்போ பாருங்கள் இந்த யூனிட் வரும்போது அந்த யூனிட் வரும்போதே தெரிஞ்சிடும் அந்த யூனிட் வந்து ஒரு நட்பான யூனிட் ஒரு யூனிட் இருக்குன்னு இப்போ இந்த ஜின் யூனிட் வரும்போதே எல்லாரும் அந்த இதுவை போட்டுக்கிட்டு அந்த பனியனை போட்டுக்கிட்டு வாங்க டைரக்ட் பேர் வரும்போது இல்லை ஹீரோ பேர் வரும்போதும் அவர் மகிழ்ச்சி யாராவது அவருக்கு இல்லையா அது வந்து ஒரு புது யூனிட் புதிய பிளட் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்துருக்குங்கிறது மிக அழகாக தெரியுது அந்த வகையில் இந்த ஜீன் திரைப்படம் நிச்சயமாக நிச்சயமாக அடைது அதை டிஆர் பாலா வந்து என்னென்னா அப்பா மாதிரி இல்லாமல் அப்பா உதயகுமார் என்ன சொன்னார் அண்ணன் நீங்கள் வந்து எஸ்ஏசி மாதிரி இந்த வழிநடத்தணுன்னு வேந்தருக்கு நான் சொன்னது என்ன நீ வழிநடத்தாம ஏன்னா அவனை பார்க்கும்போது எனக்கு தெரியுது வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கான் அந்த ஆட்லாம் பண்ணதால் அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து அவனோட வந்து வேறு மாதிரி ஒரு ஸ்டைல் இருக்குது புதுவான ஒரு ஸ்டைல் இருக்குது அதனால் நீ வந்து அவனை வழி நடத்தாத பின்னாடி இருந்து அவனை பார்த்துக்கிட்டு போ வழி தடமராமல் பார்த்துக்கிட்டு போ நீ வழி நடத்தாத தடமராமல் பார்த்துக்கிட்டு போ நான் அவங்க அம்மா வந்து எப்போவே சொல்லிகிட்டே இருப்பாங்க என் பையன் எப்படி என் பையன் எப்படின்னு சரி அம்மா சொல்கிறதே சொல்லிகிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன் உண்மையாக படம் வரும்போது இது எதோ வரும் ராஜேஸ்வரிக்காக தான் நான் வந்து இந்த இதாக ஆனா இங்க வந்த பிறகு வந்து ஒரு நல்ல திரைப்படத்துக்கு நான் வந்து இது வந்து கலந்து வந்து படம் பிறகு எனக்கு தெரிஞ்சு ஒரு வெற்றியான படத்துல ஒரு சிறப்பான ஒரு யூனிட்ட நான் வந்து வாழ்த்துறை வழங்க வந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியுது அது மட்டும் இல்லாம இங்க வந்து மேடையில வரும் பார்த்தா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸா உட்காந்துருக்காங்க கேஆர்ல இருந்து அரவிந்த்ரால இருந்து உதயகுமார்ல இருந்து நான்ல இருந்து எல்லாமே ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக உட்காந்துருக்கான் உங்க எல்லாம் வேந்தோன்னா எங்களுடைய சீனியர் ஜூனியர் தான் அவர் உங்க வர வாய்ப்பு இல்லாமல் போன உங்க மகன் அது மாதிரி திரைப்படத்தை சொல்லுவ ஆரம்பிக்கும் போது நல்லா பாருங்க ஏன்னா அவர் சொல்லுவின் ஸ்டூடெண்ட் தாமஸ் ஆல்வா என்ன சின்ன ஒன்று பெருசாக ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு போன முதல் பாடம் சொல்லி கொடுக்குறது அதுதான் அதை வந்து முதல் விழாவில் அதை சொல்லிட்டார் அந்த வகையில் மிக சிறப்பான ஒரு இந்த திரைப்படத்துறை மிக நல்லா இருக்கணும் கேஆர் சார் பற்றி சார் சொன்னார் வந்து உதயகுமார் என்ன எனக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விமர்சனங்கள் லைஃப் ரொம்ப லைஃப்பில் வந்து ரெண்டு விமர்சனங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒன்று என்னென்னா நான் அதிரடி படையின்னு ஒரு பாடம் எடுத்தேன் அதுக்கு முன்னாடி வந்து புலனி விசாரணை கேப்டன் போகிறோம் செம்பருத்தி மூணும் வந்து பெரிய ஹிட்டு இப்போ இந்த படத்துக்கான இது ஓப்பனிங் வந்து மிக பிரமாண்டமாக ஓப்பனிங் படம் இதுவாக இருக்குது ஓப்பன் அடிப்படி உள்ளே வராங்க உள்ளே வரும்போது எனக்கு விமர்சன கடிதம் ஒன்று வந்தது அது என்னென்னா அப்படி நான் எப்போதில் சொல்லியிருக்கேன் இருந்தாலும் கேஆர் சாரோட அது சொல்லும்போது அது வேற ஒரு இதோடு லிங்க் பண்ணுறதுக்காக சொல்கிறேன் அதை நான் பார்த்தேன் பார்த்தா ஒரு முன்னாடி பதினஞ்சு காசு கே கடிதம் இருக்கு இல்லையா மேலே வந்து இருந்தது பார்த்தா ஏதோ எழுதிருக்கு அதை பார்த்தா தமிழ் மாதிரி தெரியுது அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தெலுங்கு மாதிரி தெரியுது அப்புறம் அடுத்த லைன் பார்த்தா கன்னடம் மாதிரி இருக்கு அப்புறம் அடுத்தது சான்ஸ்கிரிட் மாதிரி இருக்கு ஒரு எட்டு லைன் தான் இருக்கு படிக்க முடியல ஒரு ஒரு மொழி மாதிரி இருக்கு அப்புறம் பின்னாடி திருப்பி பார்த்தான் அவர் எழுதிருந்தான் நீங்க இதை படிச்சே இல்லையா இது என்ன மொழின்னு புரியுது புரியல அது மாதிரி உன் படமும் எனக்கு புரியல அது விமர்சனம் கோவம் வரல அது விமர்சனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது மாதிரி வந்து கேஆர் சார் இப்போ வரும்போது விமர்சனம் என்ன பத்தி சொல்லியிருந்தா இந்த பெப்சியை உடைக்கணும்னு வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிருந்தேன் கடவுள் தண்டனை வந்து அவனை தலைவர் உட்கார வச்சிருக்கேன் இப்போ காப்பாற்ற போராடுறாங்க அன்னைக்கு உடைக்கிறதுக்கு இப்போ காப்பாற்றுறதுக்கு போராடுறேன் ஆனா சார் நீங்க சீனியர் நான் சொல்றேன் ரெண்டுத்துக்குமே சரியான காரணம் வந்து அன்னைக்கு பெப்சியோட தலைமை ஒரு அதிகாரபூர்வமான இல்லை ஒரு டிக்டேஷன்ஷிப்பில் இருந்தது அன்றைக்கு வந்து படைப்பாளிகள் வந்து தங்களுடைய மூச்சை வெளியிட முடியாத ஒரு சூழ்நில இருந்தது அன்னைக்கு வந்து அது சரியானது அவங்க வழி நடத்தணும் தான் நினைச்சோம்னே தவிர அவங்களை அழிக்கணும்னு நினச்சோம் அது சரி பண்ணணும்னு நினச்சோம் இன்றைக்கி வெளியே இருந்து பண்ணதை இன்னும் உள்ளே இருந்துக்கிட்டு அவங்க பண்ண தப்புகளோ இல்லை அவர் ஏதாவது தவறு பண்ணால் அதே அவை சபையில் இருந்துட்டு இதெல்லாம் சரியில்லை இது சரி பண்ணணுங்கிற ஒரு இடத்துல தான் நான் உட்கார்ந்துருக்கேன் தவிர அன்னைக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் அன்னைக்கு வெளியே இருந்து போகிறான்னோ இன்னைக்கு உள்ளே இருந்து போகிறான் ரெண்டும் ஒன்று தான் என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று தான் இன்னைக்கு சார்லாம் வந்து என்னன்னா அவர் சொன்ன மாதிரி வந்து கேஆர் எஸ்ஆர் வந்து மிகப்பெரிய ஜீனிஸ் அவர் நினச்சா ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் அவ்வளோ மிகப்பெரிய ஜீனீஸ் அவர் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு சிரமமான நிலையில் இருக்கு அதை அவரோட அறிவு வந்து சரியான இடத்துல பயன்பட்டா இந்த இண்டஸ்ட்ரியை அவரால் காப்பாற்றணும் எனக்கு அவர் மேலே மிகப்பெரிய ஒரு இது இது அவரோட நான் வந்து கொஞ்ச நாள் இணைந்து பயணித்தேன் அவர் தலைவராக வந்து ஃபில்ம் இதுல தமிழ் திரைப்படத்தரங்கத்தில் இருக்கும்போது நான் அவரோட இணைந்து ஈசி மெம்பருக்கு போடும்போது அவரோட ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து மாதம் வந்து அவரோடவே நான் வந்து பயணித்தேன் அப்போ ஒரு ஒரு படம் ரிலீஸ் அப்போ அந்த படத்தோட பிரச்சனை என்ன உதவி கேட்க வரவன் நல்லவனா ஏமாத்தான்னா அதை வந்து டிசைட் பண்ணுவார் அதுக்கேற்ற மாதிரி அதை முடிவு எடுப்பார் வர்றவன் வந்து தப்பு பண்ணாங்கன்னா அவனை காலி பண்ணிவிடுவார் அது எது சரியோ அதை மிக சரியா பண்ணுவார் அந்த அளவுக்கு அறிவுபூர்வமாகவும் அது எப்படி சாதுரியமாகவும் செயல்படுத்தக்கூடிய சிறப்பான ஒரு தமிழ் சினிமாவை படைப்பாளியாக மட்டும் இல்லாமல் அது உருவாக்குற ஒரு இடத்துல இருக்கார் அதனால் இன்றைக்கி நீங்கள்லாம் ஒரு இடத்துல இருக்கீங்க இன்னைக்கு வழக்கமாக நான் சொல்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன் இன்னைக்கு என்னென்னா தயாரிப்பாளர்களுக்கு இந்த படம் இன்றைக்கி எடுத்திருக்காங்க இந்த படத்தை இது போல் இன்னைக்கு வந்து ஒரு முந்நூறு நானூறு படங்கள் இருக்குது இந்த படங்களை வந்து வெளியிடுறதுக்கு ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி மா வாரத்துக்கு ஒரு நாலு படம் பண்ணோம்னா இன்றைக்கி வந்து இந்த படத்தை நேற்று ஒரு படம் இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு ஆகப்போகுது நாளைக்கு காலையில் ஒரு நூறு தேட்ரு எடுக்கிறதுக்கு அந்த படத்தை வந்து ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு கோடியில் செலவு பண்ணி படம் எடுத்திருக்காங்க ஆனால் அந்த தே அந்த படத்தை ஒரு நூறு தேட்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவன் இன்னொரு ஒரு கோடி செலவு பண்ண வேண்டியதார் அது ஆனால் அந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்குமா கிடைக்காதா எந்த தேட்டரில் போட போகிறாங்க நாளை வரைக்கும் அந்த தயாரிப்பாளருக்கு தெரியாது இன்னைக்கு தான் அதை தான் இன்னைக்கு நிலமை அது மாதிரி இதுபோல பிரச்சனைகள் வந்து தயாரிப்பாளருக்கு நூறு பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு தேட்ரு இருந்தால் அவர் தெரியும் ஒரு தேட்ரு தேட்ரு வாங்கும்போது எக்ஸிபிட்டார் வந்து அதனோட ப்ரொஜெக்டரும் வாங்கி வச்சுக்கணுங்கிறது தான் ரூல் ஆனால் இன்னைக்கு அந்த ப்ரொஜெக்ட்டு காசையும் வந்து தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாங்க இன்றைக்கி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஏழுலேருந்து பத்து லட்சம் சினிமா டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன அதுக்கு வந்து ஒரு ஒரு டிக்கெட்டுக்கும் பதினஞ்சு காசு வந்து பதினஞ்சு ரூபா வந்து சொல்லிக்க கொடுக்குது ஏறக்கூடிய ரெண்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வந்து ரசீவ் இல்லை இப்போ முப்பது ரூபான்னா ஒரு பதினஞ்சு ரூபா வருது அதை வந்து அது ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க ஓனருக்கு பதினஞ்சு ரூபாய் அதாவது புக் மை ஷோவுக்கு பதினஞ்சு ரூபாயும் இவங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் பிரிச்சுக்காங்க அப்போ எனக்குரிய வந்து ரெண்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வந்து கலெக்ஷன் வருது அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு அறுபது கோடி ரூபாய் வருது அதையெல்லாம் யாரோட இதுக்கு தயாரிப்பாளர்களோட பணத்துல தான் வருது அது வந்து விளம்பரம் வருதா இருந்தாலும் என்ன மாதிரி தயாரிப்பாளருக்கு நூறு வகையில் வருமானம் வருது ஆனா அந்த வருமானம் தயாரிப்பாளருக்கு வருது ஆனால் தயாரிப்பாளருக்கு வந்து சேருதே இல்லை நஷ்டம் மட்டும் தயாரிப்பாளருக்கு வந்து சேரும் பணம் ஓடுல்லையா மறுநாள் காலையில் எல்லாரும் தயாரிப்பாளர் ஆஃபீஸில் இருப்பாங்க படம் ஓடிச்சுன்னா இன்னைக்கு காலை என் நண்பர் சு எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருந்தார் சொல்ல முடியும் ப்ரொடியூசர்ஸ் நிறைய வேலை இருக்குது அதை விட்டுட்டு உங்க கூட இதுக்கு சண்டை போட்டிருக்கான தெரியல என் படம் மதகுத ரிலீஸ் ஆகி அஞ்சு மாதம் ஆயிடுச்சு இன்னும் அதனோட ஷேர் என்னால் வாங்க முடியல ஒரு தயாரிப்பாளர் நிலைமை தான் அப்போ தயாரிப்பாளர் சங்கம் பண்ண வேண்டிய முதல் வேலை தயாரிப்பாளருக்கு இப்போ நான் வந்து ஃபிஃப்சி பிரசிடெண்ட்டாக இருக்கேன் என்னோட உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை முதல்ல பண்ணிவிட்டு அடுத்த வாரதான் அடுத்த வேலையை பண்ணுறேன் அது போல தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு அவங்க தங்களுடைய உறுப்பினருக்கு என்னெல்லாம் முதல்ல பண்ண முடியும் அவங்க தயாரிக்கிறதுக்கு வெளியிடுறதுக்கு மார்க்கெட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் பண்ணுவாருக்கு அந்த படத்தை வந்து திருப்பி தயாரிப்பாளர் வந்து பல பழுவகையில் வருகின்ற வருமானம் தயாரிப்பாளருக்கும் வந்து சேர்க்கின்ற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு நான் எடுத்த நான் டைரக்ட் பண்ண பாட்டு என்னோட நான் ஓன் ப்ரொடக்ஷன் அந்த பாட்டை நான் இன்னைக்கு ஸ்டேஜில் பாடினோம்னா நான் ஒரு ஒரு நாளும் ரெண்டு லட்சம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு இது மாதிரி பல லட்சங்கள் யார் யாரோ சாப்பிட்டுருக்காங்க ஆனால் அதில் ஒரே ஒரு காசு கூட என்னை வந்து சேருவதில்லை இதையெல்லாம் சரி பண்ணால் நிச்சயமாக தயாரிப்பாளருக்கும் லாபம் வரும் அப்போ வந்து சண்டை இல்லாமல் யார் கூட சண்டை போடுறோம் என்ன சண்டைன்னே இல்லாமல் ஏதோ ஒரு நடந்துகிட்டே இருக்குது அப்படி இல்லாமல் தயாரிப்பாளர் உண்மையாக பிரச்சனை இருக்கா தேயர் சார் சொல்லட்டும் என்ன என்ன தப்பு இருக்கணும் இன்னும் சொல்லட்டும் அந்த தப்பை நாங்கள் சரி பண்ணிடுவோம் ஏன்னா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அவரும் இன்ட்ரெஸ்ட் தயாரிப்பாக நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்காரு நான் வந்து நாற்பது வருஷம் ஆகிடுச்சு இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள்லாம் எல்லாரோட அதிகமான தொழிலாளர்கள் தான் இந்த இண்டஸ்ட்ரில முப்பது நாற்பது வருஷம் இருந்துகிட்டே இருக்காங்க தயாரிப்பாளர் வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்காங்க இது மாதிரி முப்பது வருஷம் இருக்கிற தயாரிப்பாளர்கள் சினிமாவில் ஒரு ஒரு பத்து விரல் வீட்டில் என்ன ஒருத்தர் ரெண்டு பேர்கள் நாலு பேர் அஞ்சு பேர் அப்போது தயாரிப்பாளர்களோட இந்த சினிமா வந்து தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஆனால் மிக சொந்தமான இருக்கும் அப்போ அவங்க நல்லா இருக்கணும் இன்ட்ரெஸ்டிங் நல்லா இருக்கணும் ஆனால் எங்களுடைய மேடையில் எங்களுடைய ஜென்ரல் பாடியில் செஃபியோட ஜென்ரல் பாடியில் ப்ரொடியூசர் நல்லா தான் தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும்னு சொல்லக்கூடிய தைரியத்தை நான் வச்சுருக்கேன் முன்னாடிலாம் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் செஃப்சியை திட்டினா கை தட்டுவாங்க செஃப்சியில் ப்ரொடியூசர் திட்டினா கை தட்டுவாங்க இன்னைக்கு நாங்கள் மே நான் அந்த நிர்வாகத்துக்கு வந்தவருக்கு தயாரிப்பாளர்களை பற்றி ஒரு குறையும் சொல்ல முடியாது யாரோ ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பணம் எதாவது பிரச்சனை இருக்கலாம் எண்பது பர்சன்ட் தயாரிப்பாளர்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை முக ஒழுங்காக கொடுத்துட்ருக்காங்க அப்போ அவங்க நல்லா தான் எங்களோட நோக்கம் அது புதுதின்மையாக சில விஷயங்கள் நடக்குது அதை வந்து த கேஆர் சார் நீங்கள் உங்களுடைய பழைய ஃபார்முலா அப்படி அதை சரி பண்ண முடிஞ்சிங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த வகையில் ஒரு ஃபார்முலா வச்சுருக்காரு அவர்கிட்ட அந்த ஃபார்முலாப்படி அது என்ன ஃபார்முலாவுக்கு தெரியும் அது ஃபார்முலா படி ஒரு வேலை நாங்கள் தப்புனால் நீங்கள் என்ன எப்போ வேணாலும் கூப்பிடலாம் கையா சார் அவருக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது சினிமா துறையில் சீனியர் ஃபிலிம் இன்ஸ்ட்ரியனோடய சீனியர் அதை மட்டும் எல்லாத்துறையுமே அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்குது கூப்பிட்டு நீங்கள் செஃப்சியோட தவறுது இல்லை செல்லுமனை என்னோட தவறுதுன்னு சொன்னால் அதை திருத்திக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் ஏன்னா சினிமா நல்லா இருக்கணும் இந்த சினிமாவில் தான் இன்றைக்கி ஆனால் ஆர்வி உதயகுமார் சொன்ன மாதிரி எங்கே ஒரு ஊரில் இருந்த நான் வந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்க அறியப்பட்டவனாக இருக்கிறது காரணம் வந்து அந்த தமிழ் சினிமா தான் அந்த தமிழ் சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல நானும் ஒருத்தர் அதனால தமிழ் சினிமா நல்லா இருக்குது என்ன விதமான இது காம்ப்ரமைஸுக்கும் வர நாங்கள் தயாராக இருக்கணுங்கிறத வந்து இந்த மேடையில் சொல்லிட்டு இந்த படம் உண்மையாகவே நான் சும்மா எதுக்காக சொல்லு இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஒரு வெற்றி படத்தோட ஒரு விழாவுக்கு நம்ம வந்திருக்கோம்னு தெரியுது ஒரு மிகச்சிறந்த இயக்குநரை நாளைக்கு நான் வந்து நாளைக்கு சொல்லலாம் பல உன்னோட ஃபர்ஸ்ட் படத்தை நாங்கள் வந்து வாழ்த்தணும் ஒன்று அப்படின்னு சொல்லணும் ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வருவார் நிச்சயமாக வருவார் அவரும் நாளைக்கு வந்து ப்ரொடியூசருக்கு எந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கும் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை ஹீரோ இன்னைக்கு வந்து இப்போ ஆர்டிஸ்ட் மாதிரி பிகேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க வந்து அவங்க வந்து பெரிய லெவலான பிறகு ப்ரொடியூசர்ஸ் அவங்க மீட் பண்ண முடிய மாட்டாங்க அது மாதிரி இன்னொன்று என்னென்னா மிக வருத்தமான விஷயம் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் நாங்கள் முன்னாடி வந்து ரெக்கார்டிங் போகும்போது அது என்ன மியூசிக்கு நாங்கள் காதலில் கேட்போம் அப்புறம் வந்து டியூன் போடும்போது அது என்ன டியூன் கேட்போம் எங்கள் காதலில் கேட்போம் அந்த மாதிரி ரெக்கார்டிங் போகும்போது வந்து அதில் வந்து கீபோர்டில் இருக்காங்களா இல்லை வந்து லைவ் மியூசிக்கா இல்லை வந்து ரிதம்ஸா எல்லாமே நாங்கள் கேட்டு அது அது சந்தோஷப்படுவோம் ஆனால் இன்னைக்கு போகும்போது ஒன்றும் இதுதான் கேட்டுன்னா இருக்கோம் அவங்க மாதிரி டச்சுட்டே இருப்பான் எப்படியும் வந்து நம்ம வந்து ப்ளூடூத் வச்சு பேசிட்டு அம்பாடு பயிற்சி மாதிரி சிரிச்சுட்டு போடுறான் ரோட்டில் அது மாதிரி நாங்களும் வந்து இதை கேட்டுகிட்டே ஓகே பாட்டு நல்லா வந்திருக்குன்னு சொல்லுவோம் அப்புறம் இன்னொரு விஷயம்னா அப்போ அந்த குழந்தைய கையில் எடுக்க முடியாது ஒரு குழந்தை இருக்கு வச்சுங்க ஒரு பெற்ற குழந்தைய கையில் கொடுக்கும்போது அந்த குழந்த வந்து ஒரு சாலிடாக ஒரு ஃபிசிக்கலாக கையில் இருந்தால் எப்படி இருக்கும் அதை தொட்டு பார்க்கும்போது ஒரு தாய்க்கு எவ்வளோ இன்னும் இருக்கும் அது போல தான் இருக்கணும் அப்படிதான் இசை இருக்கணும் அப்படி தான் கதை இருக்கணும் இப்போ கதையை யாருக்கா சொல்லணும்னு நினச்சா முதல்ல ஹீரோஸ் என்ன தப்பாங்க எங்களுக்கு மெயில் அனுப்புங்கிறாங்க குழந்தையை மெயில் அனுப்புகிற மாதிரி தான் ஒரு குழந்தையை பார்க்குறோன்னா மெயில் அனுப்பிச்சா குழந்தை எப்படி இருக்கும் அப்படி தான் ஸ்கிரிப்டை வந்து மெயில் அனுப்பிச்சா அப்படிதான் இருக்கும் அது நான் சொல்லும்போது என்னுடைய இது வரும்போது உன்னோட உன்னை பார்த்து நான் கதை சொல்லும்போது நீ எங்கே ரசிக்கிற எங்கே ரசிக்கலுங்கிறது தெரியும் அந்த கதையை என்னால் சொல்ல முடியும் ஆனால் மெயில் அமிச்சா நான் முதல்ல இருந்து தமிழை யசிக்கணும் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபர் ஏன்னா உங்களுக்கு உனக்கு கூட இருக்கிறவங்களாம் வந்து தமிழ் தெரியாதவனாக இருக்கான் அவன் இங்கிலீஷில் படிக்கணும் அவன் பார்த்து ஓகே பண்ணால் தான் நீங்கள் கேப்பா அது படிப்பீங்க அப்போ அவனுக்கு இங்கிலீஷில் அனுப்பணும் உங்களுக்கு தமிழ் அனுப்பணும் என்னோடய மூலியை நான் தமிழ்லேருந்து தழுவி இங்கிலீஷ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் கதையை ஏதமா தப்பா பெருதா என்னை வந்து மன்னிச்சுருங்க நாயகர்கள் நீங்கள் கதையை ஸ்கிரிப்டை வந்து மெயில்ல கேட்காதீங்க மெயிலில் பார்க்காதீங்க டேரக்டருக்குட்டியோ ரைட்டர்கிட்டேயோ நேரடியாக உங்கள் கதையை கேளுங்க தான் அந்த ஜின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வர வேண்டுகோள் இந்த வேண்டுகோளை நீங்கள் தயவு செய்து ஏற்றுக்கணும் அப்புறம் இந்த ஜின் படம் வந்து ஏன்னா இது வரைக்கும் வந்து பேய்ன்னா பயம் தான் நமக்கு எல்லாரும் அந்த பேயையே நாயாக்கி அதை ஒரு பெட்டாக்கி அதை வளர்க்குற ஒரு படமாக இங்கே ஆக்கியிருக்காங்க அந்த பேய் தமிழ் சினிமா பார்த்து பேய் தற்கொலை பண்ணிக்க நினைக்கிறேன் அந்த பேய் பயம் போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து பேய் வந்து ஒரு விளையாடுற ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுச்சு அந்த வந்து மாதிரி ஜி பொம்மை மாதிரியோ இல்லை வந்து ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி ஆயிடுச்சு இதை வந்து பார்க்கும்போது ஆனாலும் அந்த டெரர் கிரியேட் ஆகுது உண்மையா மறுபடியும் சிறு வரும்புறம் ஹீரோ ஹீரோயின் மிக ரொம்ப அழகா இருக்காங்க இனிமையா இருக்காங்க அதை விட வந்து அந்த சாங்ஸ் வந்து உண்மையாக வந்து மூணு சாங் மூணு வந்து பிரம்மாண்டமாக இருக்கு அதோட ஒரு ப்ளஸ் என்னன்னா நீங்க ரீரகார்ட் பண்ணும்போது அந்த ட்ரைலர் நீதான் பண்ணீங்க அது உண்மையிலேயே அது வேறு லெவலில் இருக்குது அது வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு டெரர் அதை கிரியேட் பண்ணுது ஒரு இதில் ஒரு சாஃப்ட்னஸ் இருந்து அது வந்து ஒரு டெரர் கிரியேட் பண்ணுங்க எந்த இளைஞர்களுக்கு வந்து மியூசிகிட்ட வரவங்களுக்கு வந்து ரீரேக்கரிங் சென்ஸ் இருக்கோ அவங்க மிகச்சிறந்த சிறந்த போகலாம் நிச்சயமாக மாறுவாங்க நீங்கள் நிச்சயமாக மிக சிறந்த இசையமைப்பில் வருவீங்க உங்களுக்கும் அதே வேண்டுகோள் தான் இதே போல் நீங்கள் பணி ஓடும் அன்போடும் நட்போடும் தயாரிப்பாளர்கிட்ட இருக்கணுங்கிறது தான் நான் உங்கள்கிட்ட இருக்கிற வேண்டுகோள் அந்த ஜீன் திரைப்படத்தில் இருக்க அனைத்து குழுவினருக்கும் தயாரிப்பாளருக்கும் குறிப்பாக என்னுடைய சகோதரி ராஜேஸ்வரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி